ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போட்டு போட்டு பார்த்தாள். அப்படியும் மலர்விழிக்கு அந்த கணக்கு புரியவில்லை, தெரியவும் இல்லை. உடனே சோகமாக அப்பாவிடம் வந்தாள். அப்பா, எனக்கு இந்த கணக்கு போடவே தெரியவில்லை என்றாள் அழமாட்டாத குறையாக. அதற்கு அப்பா, இப்போ நீங்கள் எல்லாம் போடுகிற புது கணக்கு எனக்கு புரிவதே இல்லையம்மா, உன் தோழிகள் யாரிடமாவது கேட்டுப்பாரேன் என்றார். அதற்கு மலர்விழி, எனக்கு நெருங்கிய தோழிகள் என்றால் அது பூவழகியும் சுசிலாவும் தான். அவர்களுக்கு கணக்கு பாடம் என்னை விட மோசம் அப்பா, நான் தான் அவர்களுக்கே சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்றாள். அதற்கு அப்பா, அப்படியா? உன் மாமா பொண்ணு மஞ்சு உன் வகுப்பில் தானே படிக்கிறாள், அவள் நன்றாக படிப்பாளே, அவளிடம் கேட்டுப்பாரேன், அவள் என்ன சொல்லியா கொடுக்க மாட்டாள் என்றார். அதற்கு மலர்விழி, மஞ்சு ரொம்ப கர்வம் பிடித்தவள் அப்பா, நன்றாக படிக்கிற பெண்களும் பெரிய இடத்து பெண்களும் தான் அவளுக்கு நெருங்கிய தோழிகள், எங்களிடம் எல்லாம் பேசக்கூட மாட்டாள் என்று வெறுப்புடன் சொன்னாள். அதற்கு அப்பா சொல்கிறார், அவளை பார்த்தால் அப்படி தெரியவில்லையே அம்மா, பார்த்தால் பெரியவர்களிடமும் பணிவாகவும் மரியாதையாகவும் தான் பழகுகிறாள் என்றார். உடனே மலர்விழி, எங்க டீச்சரிடமே நான் கேட்டு பார்க்கிறேன் என்று சொல்லியபடி நோட்டு புத்தகங்கள் எல்லாவற்றையும் ஒழுங்காக அடுக்கி பைக்குள் வைத்துவிட்டு சாப்பிடச் சென்றாள். மலர்விழியின் அப்பா மகாலிங்கம் அன்று மாலை கடைத்தெரு பக்கமாக சென்று கொண்டிருந்தார். அப்போது மலர்விழியின் மாமா பொண்ணு மஞ்சுளா எதிரில் காய்கறி வாங்கி கொண்டு வந்திருந்தாள். அப்போது மகாலிங்கம் அவளை பார்த்து, மஞ்சு நில்லுமா என்று கூப்பிட்டார். வாங்க மாமா, உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சு என்று கூறி ஒரு சிறிய சிரிப்பு சிரித்தாள். நீ சொல்வது உண்மைதான் மஞ்சு, உன்னிடம் ஒன்று கேட்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன், சந்தர்ப்பமே கிடைக்கவில்லை என்றார் மகாலிங்கம். இப்பதான் கேளுங்களேன் மாமா, இந்த காய்கறி நாளைய சமையலுக்காகத்தான் வாங்கி கொண்டு போகிறேன், அதனால் அவசரம் இல்லை, என்ன கேட்க போறீங்க என்று ஆர்வமாக கேட்டாள் மஞ்சுளா. ஒன்றும் இல்லை மஞ்சு, உனக்கு மலர்விழி மீது ஏதேனும் கோபமா? இல்லை உங்களுக்குள் என்ன தகராறு? அவளிடம் நீ பேசுவதே இல்லையா என்று கேட்டார். அதற்கு மஞ்சுளா, அப்படியா மலர்விழி சொன்னாள் என்று பெருமூச்சு விட்டபடி கேட்டாள். அது மட்டுமல்லம்மா, பெரிய இடத்து பெண்களும் நன்றாக படிக்கிறவங்களும் தான் உன் தோழிகளாமே என்றார். அதற்கு, ஓ, அதை சொல்கிறாளா மலர்விழி? மாமா, நான் பெரிய இடத்து பெண்களுடன் பழகுவது அவர்களுடைய பெரிய இடத்துக்காக அல்ல. என் வீட்டில் மின் விளக்கு கிடையாது. பரீட்சை சமயத்தில் அவர்களின் வீட்டுக்கு போய் அவர்களுடன் படிக்க முடிகிறது. அவர்கள் டியூஷன் வைத்து படிக்கிறார்கள். அதனால் அவர்களிடம் இருந்து நான் சில நல்ல பாடங்களை கற்றுக்கொள்ள முடிகிறது. நன்றாக படிக்கிற பெண்களுடன் பழகினால் நாமும் மேலும் மேலும் நன்றாக படிக்க வேண்டும் என்று உற்சாகம் ஏற்படுகிறது என்றாள். அதாவது பூவுடன் சேர்ந்து நாரும் மணம் பெற முடிகிறது என்று சொல்கிறாயா என்றார் மாமா. அதற்கு மஞ்சுளா, ஒரு விதத்தில் அதுவும் உண்மைதான் மாமா. என் அப்பா அடிக்கடி சொல்வார், நல்ல தோழிகளுடன் நட்புறவு வைத்து கொள்வதுதான் நன்மையை தரும் என்றார்.
உன் தோழிகள் புத்திசாலிகளாக அமைந்துவிட்டால் நீயும் கண்டிப்பாக புத்திசாலியாகத்தான் இருக்க முடியும் என்று. அதனால்தான் மாமா நான் அவர்களுடன் பழகுகிறேன் என்றாள் மஞ்சுளா. அப்படியானால் மலர்விழி புத்திசாலி இல்லை என்கிறாயா, அப்படித்தானே என்றார் மாமா. அப்படி சொல்லவில்லை. திறமைசாலிகளை பார்த்து மலர்விழி பொறாமைப்படுகிறாள். நானும் அவர்களுடன் நெருங்கி பழகுவதன் மூலம் என் திறமையை வளர்த்து கொள்ள முயற்சிக்கிறேன். அதற்காக நான் வெட்கப்படுவதில்லை. மலர்விழி வகுப்பில் படிப்பில் மிகவும் பின்தங்கிய பெண்களுடன் தான் நெருங்கி பழகுகிறாள். அதனால் அவளால் தன் திறமையை வளர்த்து கொள்ள முடிவதில்லை. அதற்கு நான் என்ன செய்ய முடியும்? மலர்விழி என் அத்தை பெண். அதனால் தனிப்பட்ட முறையில் கூட அவள் மீது எனக்கு பிரியம் உண்டு. அவள்தான் என்னிடம் இருந்து விலகி போகிறாள். நான் என்ன செய்ய முடியும்? நிறுத்தி நிதானமாக பேசினாள் மஞ்சுளா. இப்போது புரிகிறதம்மா. ஒரு நாள் வீட்டுக்கு வர முடியுமா உன்னால் என்று மகாலிங்கம் மென்மையாக கேட்டார். ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக வருகிறேன் மாமா. மலர்விழியிடம் சொல்லுங்க என்று விடை பெற்று கொண்டாள் மஞ்சுளா. யோசனையோடு தன் வீட்டை நோக்கி நடந்தார் மகாலிங்கம். வீட்டுக்கு வந்ததும் மகள் மலர்விழியிடம் மஞ்சுளா சொன்னதை எல்லாம் விரிவாக எடுத்து சொன்னார். மலர்விழி மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்தாள். பன்றியின் பின் சென்ற பசுங்கன்றும் மலம் தின்னும் என்று பழமொழி உண்டு மகளே. பொய் பேசுவதையும் படிப்பில் கவனமில்லாமல் இருப்பதையும் தன் இயல்பாக கொண்டிருக்கும் பெண்களுடன் பழகினால் உனக்கும் அந்த பழக்கங்கள் வந்து விடுகிற அபாயம் உண்டு. இந்த வயதில் அது இயல்பும் கூட. நன்றாக படிக்கிற பெண்களை பார்த்து பொறாமைப்படுவது தவறு. அவர்களுடைய திறமையை கண்டுதான் நீ பொறாமைப்பட வேண்டும். நீயும் அதுபோல் திறமைசாலியாக முயற்சிக்க வேண்டும் என்று மகாலிங்கம் மிக கனிவாக பேசினார். அவர்கள் எல்லாம் ரொம்ப கெட்டிக்காரர்கள் அப்பா. அவர்களுடன் நெருங்கி பழகவோ பேசவோ கூட எனக்கு கூச்சமாக இருக்கிறது. நான் என்ன செய்யட்டும் என்று மலர்விழி விழிகளில் நீர்மல்க பேசினாள். கூச்சப்படுவதற்கு இதில் என்ன இருக்கிறது என்று கேள்வி கேட்டபடி உள்ளே வந்தாள் மஞ்சுளா. வாம்மா என்று பரிவுடன் அழைத்தார் மகாலிங்கம். ஒவ்வொருவரும் சில விஷயங்களில் திறமைசாலிகளாகவும் சில விஷயங்களில் திறமை குறைந்தவர்களாகவும் இருப்பது இயற்கை. நம்மிடம் குறைவாக இருப்பதை பெற்றுக்கொள்ளவும் நிறைவாக இருப்பதை வழங்கி பரிமாறிக்கொள்ளத்தான் நட்பு என்று ஒன்றை ஏற்படுத்தி கொள்வதும் என்றாள் மஞ்சுளா. என்னை மன்னித்துவிடு மஞ்சு என்று மஞ்சுவின் கையை ஆர்வமாக பிடித்து கொண்டாள் மலர்விழி. என்னையும் உங்களுடன் சேர்த்து கொள்ள வேண்டும் மஞ்சு என்று கெஞ்சினாள். கண்டிப்பாக, நீ படம் வரைவதிலும் விளையாட்டுகளிலும் முதல் மாணவியாச்சே என்று உற்சாகமாக சொன்னாள் மஞ்சு. மகாலிங்கம் மகளை பற்றிய கவலை நீங்கி நிம்மதியாக பெருமூச்செறிந்தார். பிறகு இருவரும் சேர்ந்து நன்றாக படிக்க ஆரம்பித்தனர்.
இந்த கதை கூறும் நீதி: ஒரு மனிதன் உயர்வடைவதும் தாழ்வடைவதும் அவன் சேரும் நட்பை பொறுத்தே அமைகிறது. பன்றியின் பின் சென்ற கன்று மலம் தின்னும் என்ற பழமொழிக்கேற்ப தவறான எண்ணம் கொண்டவர்களுடன் பழகினால் அந்த தீய குணங்கள் நமக்கும் வந்துவிடும். அதே சமயம் அறிவும் நற்பண்பும் கொண்டவர்களுடன் பழகும்போது நம்மிடம் உள்ள குறைகள் நீங்கி நாமும் முன்னேற முடியும். நட்பு என்பது ஒருவரை பார்த்து பொறாமைப்படுவதல்ல. ஒருவரிடம் உள்ள நல்ல திறமைகளை மற்றவர் பகிர்ந்து கொண்டு ஒருவருக்கொருவர் துணையாக நின்று வளர்வதே உண்மையான நட்பு என்பதை உணர்த்துகிறது. நன்றி.